அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்பதாம் வகுப்பு இயல் நான்கு உயிர் வகை. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உயிர்களை நம்முடைய முன்னோர்கள் எவ்வாறெல்லாம் பகுத்து வைத்துள்ளனர் என்பதை தான் இந்த பாடத்தின் வாயிலாக நாம் அறிய போகின்றோம். இந்த உலகில் கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புல உணர்வுகள் வாயிலாகவே அறிவு என்பதை நாம் பெறுகின்றோம். இதற்குரிய பொறிகளான கண், காது, வாய், மூக்கு, உடல் என்னும் ஐந்து உறுப்புகள் இன்றியமையாதது. இந்த ஐந்து உறுப்புகளில் ஏதேனும் ஒரு உறுப்பு குறைந்தாலும் நாம் ஒரு அனுபவத்தை இழந்து விடுவோம். இவ்வாறு முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த ஐந்து உறுப்புகளும் அனைத்து உயிர்களுக்கும் இருப்பதில்லை. இந்த உலகத்தில் ஓரறி உயிர் முதல் ஆறு அறி உயிர் வரை உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. உயிர்களுக்கு இன்றியமையாத உறுப்புகளாக கண், காது, வாய், மூக்கு, உடல் இந்த உறுப்புகள் அனைத்தும் எல்லா உயிர்களுக்கும் இருப்பதில்லை. இதன் அடிப்படையில் உறுப்புகளை வைத்துதான் நம்முடைய முன்னோர்கள் உயிர்களை பகுத்துள்ளனர். அவர்கள் எவ்வாறு பகுத்துள்ளனர் என்பதை தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஐந்து அறிவோடு சேர்த்து ஆறாவது அறிவாக மனத்தால் மனதால் அறியக்கூடிய பகுத்தறிவு என மொத்தம் ஆறு அறிவு உயிர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றையினுடைய உயிர்கள் பகுப்பு முறை எப்படியெல்லாம் உயிர்களை பரு பகுத்திருக்காங்க, எதன் அடிப்படையில் உயிர்களுடைய அறிவுத்திறனை பகுத்து உள்ளார்கள் என்பதுதான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை எழுதியவர் தொல்காப்பியர். இந்த பாடத்தை எழுதியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியில் பல இலக்கண நூல்கள் தோன்றியிருந்தாலும் முதல் முதலாக நமக்கு கிடைத்த பழமையான தொன்மையான இலக்கண நூல் எது என்றால் தொல்காப்பியம். இதனை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக இருக்குது. பிற்காலத்தில் தமிழ் மொழியில் தோன்றிய நன்னூல், புறப்புற வெண்பாமாலை, வீரசோழியம் போன்ற பல்வேறு இலக்கண நூல்களுக்கு தமிழ்மொழி சிறப்பாக அமைவதற்கு, தமிழ்மொழியில் சிறப்பான இலக்கணங்கள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த இலக்கண நூல் எது என்றால் தொல்காப்பியம். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என மூன்று அதிகாரங்களையும் ஒன்பது இயல்களையும் கொண்டது. தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று மூன்று அதிகாரங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்திற்கு ஒன்பது இயல் வீதம் மொத்தம் இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது. இது நம்முடைய தொல்காப்பியம். தமிழ் மொழியில் தோன்றி நமக்கு கிடைத்த மிகவும் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அதை எழுதியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் தமிழ் மொழியில் தோன்றிய, பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்கள் தோன்றுவதற்கு வழி நூலாக, வழிகாட்டி நூலாக, முதல் நூலாக நம்முடைய தொல்காப்பியம் அமைந்திருக்கு. தொல்காப்பியத்தை மூன்று அதிகாரங்களாகவும் இருபத்தி ஏழு இயல்களாகவும் பிரித்துள்ளனர். மூன்று அதிகாரம் என்னென்ன அதிகாரம்? எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என மூன்று அதிகாரங்களாகவும் இருபத்தி ஏழு இயல்களையும் கொண்டு உள்ளதுதான் நம்முடைய தொல்காப்பியம். முதலில் இருக்கக்கூடிய எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் மொழியின் இலக்கணத்தை கூறுகின்றது. தொல்காப்பியம் மூன்று அதிகாரம், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். முதலில் இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரங்களும் எழுத்தும் சொல்லும் ஒரு மொழியினுடைய இலக்கணத்தை, தமிழ் மொழியின் இலக்கணத்தை கூறுகின்றது. மூன்றாவதாக உள்ள பொருளதிகாரம் பண்டைய தமிழர்களின் அகப்புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளை, தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் விளக்கின்றது. மூன்றாவது அதிகாரமாக இருக்கக்கூடிய பொருளதிகாரம் சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழர்களுடைய வாழ்க்கை முறை, அவருடைய அகவாழ்வை, அக அகவாழ்க்கை என்பது எவ்வாறு அமைந்திருந்தது, புற வாழ்க்கை என்பது எவ்வாறு அமைந்திருந்தது என்பதை தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. மேலும் ஒரு இலக்கியம் படைக்க வேண்டும் என்பது எந்தெந்த விதிமுறைகளை பின்பற்றி இலக்கியம் படைக்க வேண்டும். ஒரு தலைவன் ஒரு தலைவனை ஒரு இலக்கியத்தில் முதன்மைப்படுத்தும் பொழுது அந்த தலைவன் தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும், அந்த இலக்கியத்துக்கான கோட்பாடையும் நம்முடைய தொல்காப்பியம் விளக்குகின்றது. அப்போ பொருளதிகாரம் என்பது வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட அதிகாரம். அது மட்டுமில்லாமல் நம்முடைய தொல்காப்பியத்தில் பல அறிவியல் கருத்துகள் இடம்பெற்றுள்ளது. நம்முடைய தொல்காப்பியத்தில் பல அறிவியல் கருத்துகள் இடம்பெற்றுள்ளது. தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு இயல்களில் பிறப்பியல், தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு இயல்களில் பிறப்பியல் என்னும் இயலில் எழுத்துக்கள், தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களும் எவ்வாறெல்லாம் பிறக்கிறது என்பதை உடற்கூறியல் அடிப்படையில் விளக்கி இருப்பதைக் கண்டு பல அயல்நாட்டு அறிஞர்கள் வியந்து போற்றுகின்றனர். யார? தொல்காப்பியரை. சொன்னோம்ல, இந்த ஓஎன் சமகால தோழர்கள் பார்த்த சொன்னோம்ல, நம்முடைய தமிழர்கள் அறிவியல் அறிவில் சிறந்து விளங்கினாங்க. பண்டைய தமிழர்கள் அறிவியலும் அறவியலும் தான் தமிழருடைய வாழ்க்கை முறைன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு எடுத்துக்காட்டு யார்? நம்முடைய தொல்காப்பியர். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எது தேவை? ஒலி என்பது தேவை. அந்த ஒலி எங்கேருந்து வருகிறது? நம்முடைய அடி வயிற்றுலேருந்து வருது. அடி வயிற்றுலேருந்து வரக்கூடிய காற்றானது நேராக வாயு வழியாட்டி வெளில வந்துடாது. அது என்ன செய்யும்? எயித்தில் பார்த்துருக்கோம். அது என்ன செய்யும்? மார்பு, கழுத்து, தலை ஆகிய மூன்று இடங்களில் ஏதேனும் ஒரு இடத்தில் பொருந்தி இதழ், பல், நாக்கு, மேல்வாய் அவற்றின் உதவியோடு வெவ்வேறு ஒலிகளாக வெவ்வேறு எழுத்துக்களாக தோன்றும் சொன்னோம். நம்ம எழுத்து படிக்கிறப்ப பிறப்பியல் எல்லாம் சொல்லியிருக்கோம். எழுத்துக்களின் பிறப்பு இப்படி பார்த்த சொல்லியிருப்போம். எப்படி தொல்காப்பியர் எந்த ஒரு கருவியும் இல்லாத காலத்து எந்த ஒரு கருவியும் இல்லாத காலத்தில் மனிதனுடைய உடல் அமைப்பை எப்படி ஆய்வு பண்ணார்? அப்போ தொல்காப்பியர் யார் என்றால் மிகப்பெரிய ஒரு அறிவியல் அறிஞர், சயின்டிஸ்ட். அந்த அளவுக்கு நம்முடைய உடலை ஆய்வு பண்ணி இந்த எழுத்து இங்கேருந்து தோன்றுகிறது கரெக்டாக சொல்கிறார். வல்லினம் மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது, மெல்லினம் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது, இடையினம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது தெளிவாக விளக்கமாக சொல்கிறார். இந்த கருத்தெல்லாம் வெளிநாட்டு அறிஞர்கள் ஆய்வு பண்ணி தொல்காப்பியரையும் தொல்காப்பியத்தையும் நம்முடைய தமிழரையும் புகழ்கிறார்கள், வியந்து போற்றுறாங்க. அந்த அளவுக்கு அறிவியல் அடிப்படையில் தான் நம்முடைய தொல்காப்பியத்தை தொல்காப்பியர் படைத்துள்ளார். இது தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சிறந்த சான்றாகும். தொல்காப்பியர் கண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல அயல்நாட்டு அறிஞர்கள் வியந்து பாராட்டுறாங்க பிறப்பியலுங்களுடைய அதிகாரத்தை படிச்சுட்டு. இது தமிழருடைய பண்பாட்டினையும் தமிழுடைய அறிவாற்றலையும் உலகிற்கு எடுத்துக்காட்டக்கூடிய சான்றாக கருவூலமாக தான் நம்முடைய தொல்காப்பியம் இருக்கின்றது. பாட்டுக்கு போவோம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. இது ஒரு மனப்பாட பகுதி.
ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. ஓரறி உயிர்னா எதுனா தொடுதல். எந்த உயிர்களுக்கெல்லாம் தொடுதல் உணர்வு இருக்கின்றதோ அது எத்தனை அறிவு உயிரை? ஓரறிவு உயிர். இப்போ கிராமப்புறத்த ஒரு செடி இருக்கும், அந்த வயல்லாம் படர்ந்துருக்கும். அது பேர் தொட்டா சுருங்கி. அந்த செடியை போய் தொட்டா என்ன செய்யும்? அது சுருங்கிடும். தொடாதப்ப என்ன செய்யாது? சுருங்காமல் இருக்கும். அப்போ அந்த அந்த அதுக்கு என்ன உணர்வு இருக்குது? தொடுதல் என்னும் உணர்வு இருக்குது. அப்போ எந்த ஒரு உயிர்களுக்கெல்லாம் தொடுதல் உணர்வு மட்டும் இருக்கின்றதோ அது ஓரறிவு உயிர். எந்த உயிர்களுக்கெல்லாம் தொடுதல் உணர்வு மட்டும்தான் இருக்கும், அதுக்கு வேற எந்த உணர்வு இருக்க கண்ணு இருக்காது, காது இருக்காது, வாய் இருக்காது, மூக்கு இருக்காது, செவி இருக்காது, பார்க்காது, சிந்திக்காது. அதெல்லாம் இது அதெல்லாம் இல்லைன்னா என்னது? ஓரறிவு உயிர். ஓரறிவு உயிர் என்றால் தொடுதல் உணர்வு மட்டுமே இருக்கும். எடுத்துக்காட்டு புல், மரம். அப்ப புல்லும் மரமும் ஓரறி உயிர். அதான் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே. போய் தொட்டாதான் அறிய முடியும், போய் உற்றால் தான் உணர முடியும். நீ போய் தொடாத வரைக்கும் அந்த செடி சுருங்காது. அதான் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே. அப்போ ஓரறிவு உயிர் என்றால் தொடுதல் உணர்வு. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எந்த உயிர்களுக்கெல்லாம் தொடுதல் உணர்வு மட்டுமே இருக்கின்றதோ அதெல்லாம் எத்தனை அறிவு உயிரை? ஓரறிவு உயிர்.